எங்க போற?
தொப்பியை
என்ன කිව්වද නෑනේ.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே
தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும்
மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
யாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்து. ஆமென்.
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். போதனையின்படியே நடந்து இவ்வுலகில் சகல விக்கினங்களுக்கு நிவாரணமாகவும் பரலோகத்திலே
இவ்வுலகில் கச்சதீவு புனித அந்தோனியாரை நோக்கி மன்றாடிக் கொள்வோம். கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாபடியாக
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் ஆயுள் காலம்
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேஸ்வரனுடைய
எங்கள் பாவங்களை போக்கியருளும். புனிதரான புனித அந்தோணியாரே, எல்லோரும் அவருடைய மன்றாட்டினால்
Yes, yes, yes. Thanks for all the.
ஒன்று கூடியுள்ள இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் எம் அனைவருக்கும் மாபெரும் மகிழ்ச்சியான நன்னாளாகும். இன்று எம் பாதுகாவலராம் புனித அந்தோனியாருடைய வருடாந்த திருவிழா ஒன்று கூடியுள்ளோம்.
உறவு பாலம் அமைதி இழந்து ஆறுதல் தேடி எம் குறை தீர்க்கும் புனித அந்தோனியார் எமது ஆட்சியாளர்கள் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு ஆட்சி நடத்தவும் நம்முடைய குடும்பங்களில் இருக்கின்ற கவலை குடும்பங்களிலே உண்மையான அமைதியும் மன நிறைவும் மகிழ்ச்சி அற்புதங்கள் புரிந்த புனித அந்தோனியாரின் நிறைவேற மன்றாடுவதோடு பாதுகாவலரின் பரிந்துரையும் அவரது கரத்தில் உள்ள குழந்தை இயேசு கேட்டு தொடரும் தெய்வீக பலியில் பக்தியுடன்
இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் இருப்பதாக. அற்புதர் புனித அந்தோனியாரின் அன்பு மாவட்டத்தின் சார்பாகவும் அன்போடு இந்த திருப்பலிக்கு வரவேற்கிறேன். இந்த விழா திருப்பலியில் நீங்கள் கொண்டு வந்துள்ள அனைத்து மன்றாட்டுகளும் கேட்கப்பட்டு உங்களுக்கு இறையாசி நிறைய கிடைக்க வேண்டும் என்று நான் இந்த திருப்பலியிலே மன்றாடுகிறேன். அமர்ந்தபடியே திருப்பலியில் பங்கு பெற்றால் நலமாக இருக்கும். பின்னால் இருப்பவர்களுக்கு திருப்பலி தெரியும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே.
ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர.
තෛලයද කලකිරී සිටින්නන්ට පැසසුම් නැමැති වස්ත්‍රයද ප්‍රදානය කරන පිණිස.
அருளும் கொண்டவர். அருளும் கொண்டவர். என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு. செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அருளும் கொண்டவர். அருளும் கொண்டவர். அவரின் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார்.
அன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். நீடிய பொறுமையும் பேரன்பும் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கேற்ப நம்மை தண்டிப்பதில்லை. அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
இறைவசனங்கள் 1 தொடங்கி 2, 5 தொடங்கி 7. நாங்கள் தவிர்த்து விட்டோம். எங்கள் நடத்தையில் சூழ்ச்சி என்பதே இல்லை. நற்சான்று அளிக்கின்றோம். நாங்கள் எங்களை பற்றி அல்ல.
இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமையானவரே. வீடு.